ரெண்டு பேர் வந்து அவங்க பங்குக்கு சாமியாயிட்டு போயிருக்காங்க. இதில் எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, நடுவரும் சேர்ந்து அவங்க கூட ஒரு மாதிரி சிங்சாங் அடிச்சது எதுக்குன்னு எனக்கு புரியல.
அதாவது தம்பி, பட்டிமன்றம் முடிகிற வரைக்கும் என் வேலையே அதுதான். ஒவ்வொருத்தரும் பேசணுன்னா அவங்க பேச்சை ஆதரித்து ஆதரித்து சைன் ஜக் சைன் ஜக்குன்னு வாசிப்பேன். நாகசரம் ஒத்து ஊதுருவார்ல, அது மாதிரி தான் ஊதிக்கிட்டு இருப்பேன். நீங்கள் 4 பேரும் முடிங்க, அப்புறம்தான் நான் தனியாக ஆவர்த்தனா, அப்புறம்தான் நம்ம நாகஸ்வரத்தோட பிற்காலம் நீங்கள் பார்க்கலாம்.
காலகாலமாக தமிழ் இலக்கியங்கள், தமிழ் இலக்கியம் மட்டுமல்ல உலக இலக்கியங்களை எடுத்துக்கொள்ளும், பெண்களை உயர்வு செய்ததா கொதிச்சார். அந்த அவர் வந்து சொன்னார், ஔவையார் தெரியுமா? நானும் கேட்கிறேன், ஔவையாரை உனக்கு நன்றாக தெரியுமா? ஔவையாரிடம் போய் முருகன் கேட்கிறார், கொடியது எது? நல்லா கேட்டுங்க, எவ்வளவு பெரிய உள்குத்து இருக்கு பாருங்க அந்த பாட்டுல. கொடியது எது கேட்டோன்னு ஔவையார் சொல்றாங்க, கொடியது என்றால் வறுமை கொடியது, அதனினும் கொடியது இளமையில் வறுமை. மூணாவது வரி பாருங்க, அதனினும் கொடியது ஆற்றுணா தொழுநோய், ஆத்த முடியாத தொழுநோய். அதனினும் கொடியது அன்பில்லாத பெண்கள், அதனினும் கொடியது அவ கையில வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு. நான் கேட்கிறேன், அன்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தானா? நடுவர் அவர்களே, நீங்க அறிவியல் வாத்தியார் தானே, நியூட்டனுடைய தேர்ட் லா என்ன சொல்லுகிறது? நடுவர் அவர்களே, நியூட்டனுடைய தேர்ட் லா, மூன்றாம் விதி, நியூட்டன் மூன்றாம் விதி என்ன சொல்லுது?
நான் ஃபிசிக்ஸ் வாத்தியார்னோன்னா தைரியமாக கேட்டார். நல்ல வேலை, வேறு எக்கனாமிக்ஸில் கேட்டிருந்தீங்கன்னா நான் ஃபெயிலாக போயிருப்பேன் இங்கனையே. நல்ல வேலை என் subject physics, Newton's third law of motion. Every action has an equal and opposite reaction.
Every action has an equal and opposite reaction. நான் கேட்கின்றேன்,
அப்படியே தமிழ் மீடியத்துக்கு நடத்தினேன், அதையும் சொல்லிடுறேன். ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு. எப்படி இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் மீடியம் ரெண்டுக்கும் நடக்கும்.
என் அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு விசைக்கும் எதிரான சமமான விசை உண்டு என்பது உலக நியதி. அன்பில்லாத பெண்டீர் என்று ஔவையார் சொல்லுகிறார். நான் கேட்கின்றேன், நீ அன்பு செய்திருந்தால் அவளும் அன்பு காட்டியிருப்பாள். அது இந்த குற்றச்சாட்டு எங்கே தெரியுமா? புருஷன் ஒழுங்கா இல்லை, அதனால அவ அன்பு செய்யல. இதுதான் வரலாற்று உண்மை. இதை ஔவையாரை ஏற்றுக்கொள்ளாத போது இந்த சமூகம் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? என்னங்க நீங்க ஆரம்பத்தில் திருவள்ளுவர் சப்போர்ட் பண்றாரு. திருவள்ளுவர் அவர் சொன்னாராம், தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலார் பெண். இதை வந்து சத்தமா சொல்லிட்டோம்னா ரொம்ப புத்திசாலித்தனம்னு அர்த்தம். நீங்க நல்லா நிறுத்தி கேளுங்க. தற்காத்து தன்னை காத்து, பெண் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தன்னை காத்து, தற்கொண்டான் பேணி. யாரு? இவ கட்டினால ஒரு லூசு, அந்த நாயை சேர்த்து காப்பாத்தி,
ஒரு ஆம்பளையில மேடையில் உட்கார வச்சுக்கிட்டு
ஏங்க என்னங்க நீங்க இலக்கியம்ல நீங்க
ஒரு பெண் கட்டின அந்த லூஸ் இருக்கு பாரு அப்படின்னு என் பக்கம் வேற கையை காட்டுறாரு. எங்கள் வீட்டுக்காரம்மா இது மாதிரி கேட்பேன்னு நான் எவ்வளவு காலங்காலமாக காத்திருந்தேன். இனியவன் தான் உண்மையிலே என் காதார இன்னைக்கு நல்ல வாக்கியத்தை சொல்லியிருக்காருன்னு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல மூணாவது வரி மூணாவது சீர்ல என்ன சொல்றாரு? தற்காத்து தற்கொண்டான் பேணி, புருஷனையும் சேர்த்து இவன் தான் காப்பாத்தணுமா? ஏன் உனக்கு கை கால் இல்லை? எருவு மாடு மாதிரி 6 அடி இருக்கல்ல, உழைச்சி தின்ன ட்ரெஸ்ஸு போட்ட நீயே போட்டுக்கோ, உனக்கு ஜட்டி மறுபடியும் அவன் மாட்டி விடணுமா? இதை கேட்பாங்க இல்லைங்க. அவனையும் அவனையும் சேர்த்து அவ காப்பாத்தணும். யார் சொல்றது? வள்ளுவர் சொல்றார். தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து. யாருன்னா பெரியவங்களா சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டு வாய மூடி சோர்விலால் பெண். இவர் எப்படி விஜயகுமார் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? டயர்டே ஆக மாட்டாராம். ஆமா, இவர் வேலையிலேருந்து வந்தோடனே இவர் டயர்ட் ஆயிடுவார். டார்லிங் காப்பி கொடு, I am so tired. ஏன் அவங்க அப்பா அம்மா ரோபோட்டுக்கு பெற்று போட்டுக்கிறாங்க அவளை. ஏய், நான் ஒன்று சொல்றேன் நண்பர்களே, என்னுடைய அம்மா, எங்க அம்மா இருக்காங்களே, நான் பிறந்து நான் பார்த்தது முதல் எங்க அம்மா தூங்கி நான் பார்த்ததே கிடையாது. அவள் தூங்கிய கடைசி நேரம், அவளுடைய உயிர் பிரிகிற நேரம் தான். அப்பா கூட நான் போய் அம்மா அம்மான்னு உடனே கண்ணை லைட்டா திறந்து ரெண்டு சொல்லிட்டு கண்ணீர் விட்டான். அந்த பெண்ணை ஏங்க காலங்காலமா அவளுக்கு சோர்வே வராது. You are so beauty, உனக்கு தான் டேலண்ட். இதெல்லாம் ஐஸ் வைக்கிற வேலை தாயி. இது தெரியாம நாகநதி வந்து சொல்றாங்க பாத்தீங்களா, பெண்களை உயர்வு செய்தார். அதுல சொல்றாங்க புகழ் புரிந்து இல்லாருக்கு. இந்த திருக்குறள் ரொம்ப சர்ச்சைக்குரிய திருக்குறள். புகழ் புரிந்து இல் இலார்க்கு இகழ்வார் முன் ஏழு போல் படுகின்ற. என்ன தெரியும் அர்த்தம்? வீட்டில பெண் யோக்கியமாக இருந்தால் ஆண் வெளியே நடப்பான். நான் திருப்பி கேட்கின்றேன், ஆண் அயோக்கியனாக இருந்தால் பெண் வீட்டில் வெளியே நிமிர்ந்து நடக்க முடியுமா? யாருக்கு யார் யோக்கியம் என்ற பட்டத்தை கொடுப்பது? இந்த ஒழுக்கம் என்ற வார்த்தையை நீங்கள் எப்படி பெண்களுக்குள்ளேயே செலுத்திக் கொண்டே இருப்பீர்கள்? இது வந்து சொல்றார், திரைப்படங்கள் கெடுத்து விட்டது. தாய்க்கிழவி, தாய்க்கிழவி. தமிழாசிரியர் அவர்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், விஜயகுமார் அவர்களே, தாய் என்றால் அன்னை, கிழவி என்றால் பெரிய அன்னை, அவளுக்கு தலைவி என்று பெயர். என்னுடைய அம்மா உன் அம்மா என் அம்மா இல்லை, எங்க அம்மா என்பது அன்னைகளுக்கெல்லாம் தலைவியாக இருக்கிறார் என்ற காரணத்தால் தான் அவளை தாய் கிழவி, தாய் கிழவி, தாய் கிழவின்னு கொண்டாடுறோம். இனிமேல் நீங்கள் வீட்டுக்கு போய் உங்க அம்மா பார்த்து தாய் கிழவின்னு கூடுங்க. ஏங்க, 1330 குறட்பாக்கள் எழுதினார் வள்ளுவர். சங்க இலக்கியம் என்ன சொல்லுகிறது? கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். ஆகா, கம்பனுடைய வீட்டோட கட்டுத்தறி கூட கவிதை சொல்லுமா? நான் திருப்பி கேட்கின்றேன், 1330 திருக்குறள் எழுதிய திருவள்ளுவருடைய மனைவி ஒரு குறள் கூட சொல்லியிருக்க மாட்டா. யாருக்கிட்ட காதுல பூ சுத்துறீங்க? இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாசுகிக்கு என்ன வேலை என்றால் அவள் கிணத்திலே தண்ணீர் சேர்த்திருந்தாள். உடனே வாசுகி என்று கூப்பிட்டவுடன் அப்படியே விட்டுட்டு வந்துட்டாளாம். உனக்கு தண்ணி சவுந்துருது, உனக்கு சோறு போடுறது, இதுதானா வேலை? இதுதானா பெண்களுக்கு? அதுல அந்த அம்மா ஒரு வார்த்தை, தேவையில்லாம நீ கம்பராமாயணத்தை எடுக்கிற, நான் ஏற்கனவே கடுப்புல உட்காந்துக்கிறேன்.
ஏங்க அவ சொன்னாலாம், எனக்கு சுப்ரீம் பவர் இருக்கு, ஆனா எங்க வீட்டுக்காரர் ராமர் வந்தா தான் அவருடைய வில்லுக்காக நான் வெயிட் பண்றேன். ஏய், ராவண வந்த உடனே சொப்புன்னு ஒரு அரை கிளம்புடா, கிளம்பி யார், ஏய் எங்க வீட்டுக்காரர் வெளியே போயிடுற பாத்துக்க, ஓங்கி ஒரு அரை விட்டுருந்தா பிரச்சனை ஓஞ்சிருக்கும் இல்லையா? சரி, அதெல்லாம் விடுங்க. சீதை எப்போ தீ குளிச்சான்றாங்க? கடைசியாவா? இல்லை. நீங்க ராமாயணத்தை தயவு செய்து திரும்ப திரும்ப படிங்க. பக்கத்துல அந்த ஆளுகிட்ட விஜயகுமார்கிட்ட படிக்காதீங்க, பொய்யா சொல்லுவாங்க. அந்த ஆளு தப்பு தப்பா சொல்லி கொடுத்து நாட்டை கெடுக்கிறதுக்குனே ஒரு கும்பல் அது. சார், ராமன்ல கம்பராமாயணத்துல ஒரு காட்சி, லட்சுமணன் தூங்கிட்டு இருக்கான் காட்டுல. யாரு? அண்ணன் கூட வந்த லட்சுமணன் காட்டுல தூங்கிட்டு இருக்கான். கந்தர்வ பெண் வானத்துல இருந்து வந்து அவ பக்கத்துல கொஞ்சம் பூக்கள்லாம் தூவிட்டு கொஞ்சம் வளையெல்லாம் போட்டுட்டான். போட்டு அவன் மறைஞ்சிட்டான். சீதை வந்து காலையில பார்க்கறா, தம் மச்சினம் பக்கத்துல கண்ணாடி வளையல்லாம் இருக்கு, பூக்கள்லாம் இருக்குன்னு புருஷன் கூப்பிட்டு கொடுத்தா, அந்த பாரு உன் தம்பி பாரு என்னன்னு தெரியல அப்படின்னு. சார், ஒரு புருஷன் என்ன பண்ணணும்? அண்ணன் என்ன பண்ணுங்க? ஏய், என் தம்பியை பற்றி எனக்கு தெரியாது, சும்மா இரு, ஏதாவது தெரியாமல் விழுந்திருக்கும், யாராவது வந்து கீழே போட்டிருப்பாங்க, இதுன்னு சொல்லணும் இல்லைங்க. இவர் பெரிய சயின்ஸ் சூப்பீரியர். இவர் ஒரு பொம்பளையா ஊரில் அந்த காட்டில் இந்த பொம்பளைலாம் கூப்பிட்டு வலையில போட்டு, எது ஒரு வடிவேல் படத்தில் கண்ணை மூடி எவன் கொட்டுறான்னு பார்த்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறோம். இந்த வலையெல்லாம் போட்டிருக்கானுங்க. கடைசியா இவனுடைய கோர புத்தி பாருங்க. ஒரு ஆண்மகனுக்குள்ள நான் ராமனை ஒரு புருஷனா பார்க்கிறேன், ஒரு ஆண்மகனுக்குள்ள திமிரு என்ன தெரியுங்களா? கேவலமான புத்தி என்ன தெரியுங்களா? தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு வளையல் போட சொல்லியிருக்கான். வளையல் போட்ட உடனே வளையல் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ராமனுக்கு இப்போ சந்தேகம் யார் மேலே தெரியுங்களா? தன்னுடைய மனைவி மேலே. அவள் தீக்குளிக்க முதலில் இறங்குகிறாள். கடைசியா அவங்க மீட்டு எல்லாம் வந்து ஊருக்கு வந்துடுறா. எப்பவுமே நாத்தனார் சண்டை வரும் தெரியுமா? ராமனுடைய தங்கை ஒருத்தி இருந்தா, சாந்தைன்னு அவளுக்கு பேரு. அவ சொல்றா, இவ்வளவு நாள் ராவணன் கூட இருந்தல்ல, ராவணன் எப்படி இருப்பான்னு கொஞ்சம் வரைஞ்சி காட்டுங்க அண்ணி அப்படின்னு. உடனே அவ வரைஞ்சி காட்டுறாளாம். நேரா தங்கச்சிக்காரி போய் அண்ணன்ட்ட சொல்றா, நீ தான் அவளை பொண்டாட்டி பொண்டாட்டி உருகி நிற்கிற, அவன் அவன் நினைப்பிலே வரைஞ்சி நிற்கிறான்னு சொல்லிட்டுக்கிறான். இதை இவன் நம்புறான். நான் கேட்கின்றேன், எத்தனை முறை நான் சீதையை மட்டும் சொல்லவில்லை, இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா பெண்களையும் நீங்கள் எத்தனை முறை சந்தேகப்படுவீர்கள்? இந்த மகளிர் தினம் கொண்டாடியவுடன் உடனே ஆண்கள் எல்லாம் ரொம்ப சுத்தமானவர்களா? இல்லை. ஆத்மார்த்தமா சொல்லுங்க, நான் என்னுடைய மனைவியை சந்தேகப்படுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய தாயை சந்தேகப்படுகிறேன் என்று பொருள். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. ஏன் தெரியுமா? ஒரு உண்மை சொல்லட்டுமா? எங்க அப்பா யார் என்று அங்கீகாரம் கொடுப்பது தமிழக அரசு அல்ல, மருத்துவத்துறை அல்ல, டாக்டர் அல்ல, என்னுடைய தாய் சொல்ல வேண்டும். ஏ, இவர் தாண்டா உங்க அப்பா.
She is a superior authority. எங்க அம்மா மூணாவது தெரு ஆறுமுகம் தாண்டா அவங்க அப்பான்னு சொன்னா நான் மூணாவது தெரு ஆறுமுகம் தான் அப்பான்னு கூடுவேன். புரியுதுங்களா? என் மனைவி நான் சந்தேகப்படுகிறேன், எனக்கு அம்மாவை நான் சந்தேகப்படுற மாதிரி இவங்க சொல்றாங்க எல்லாரும் சமமாக. அதுக்கப்புறம் அங்க போயிட்டாங்க. சிலப்பதிகாரத்தை பார்த்தீர்களா? ஆமா, நாங்களும் தான் படிச்சோம். யாரு என்ன சொன்னா? கண்ணகி புருஷன் செத்து விட்டான். அதை வந்து கேட்கிறா, என்னென்ன கேட்கிறா பாருங்க. இதுல நாடாடா இது, என் புருஷனை கொண்டுட்டீங்களே, பெண்டீரும் உண்டுகொள், பொம்பளைங்க இருக்காங்களா இங்க? சான்றோர் உண்டுகொள், படிச்சவன் இருக்கானா? தெய்வமும் உண்டுகோள், கடவுள் இருக்கானா அந்த நாட்டுல? இந்த நாடு எரிஞ்சு போகட்டும்னு சொல்லி நான் கேட்கின்ற நண்பர்களே, நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோம், கொளுத்துறது முடிவு பண்ணிட்டோம், பெட்ரோலை ஊற்றியாச்சு, வத்தி பெட்டி கொடுத்து கொடுத்துன உடனே குப்புன்னு பத்தோம். இதுதான் சயின்ஸ் வாத்தியார், உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதுதான் தியரி ஆஃப் ஃபயர், கரெக்டு தானே?
எங்கள் பிசிக்ஸ் வாத்தியார் இதெல்லாம் எனக்கு நடத்துனதே இல்லை. தியரி ஆஃப் ஃபயரா உரசணுன்னா அப்படி வந்துட மாட்டாங்க. அது உராய்வு விசை, ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ்.
எங்க பிசிக்ஸ் வாத்தியார் அர்த்தமா நான் லீவு. ஃப்ரிக்ஷன் ஆஃப் ஃபோர்ஸில் ஃபயர் வருது இல்லையா? சிலப்பதிகாரத்தில் கண்ணகி எவ்வளவு டம்ப் பண்ணுறானுங்க பாருங்க. அந்த நெருப்பு வந்து கேட்குதான், கரெக்டாக சொல்லு, யார் யாரை கொளுத்தணும்? கொளுத்துறதுன்னு முடிவாயிடுச்சு. அங்கே பொம்பளை இல்லை, மன்னன் இல்லை, நல்ல படித்தவன் இல்லை, இறைவனே இல்லாத ஊர் இருந்தா நான் கொளுத்து முடிவு பண்ணிட்டல கொளுத்தணும்னு. உடனே கண்ணகி சொல்றாளாம், பார்ப்பனர்களுக்கு சாகக்கூடாது, சரி மற்ற ஜாதிக்காரெல்லாம் கொளுத்திடலாமா? அடுத்தது என்ன பண்ணணும்? அறவோர் சாகக்கூடாது, சரி பசு சாகக்கூடாது, எருமாடு சாகலாமா? காளை மாடு? என்ன கதை விடுற நீங்க? எங்க கற்புக்கரசி கண்ணகியை அவ நீதி கேட்டு வந்து நிக்கிறா. முடிவு பண்ணிட்ட பிறகு கடைசி அந்த காட்சி எப்படி முடிக்கிறாங்கன்னா, அவளே சொல்லலாம், நம்ம ப்ரெஷர்ல டிப்ரெஷன்ல நான் தப்பு பண்ணிட்டேன், கண்ணகி சொல்ற மாதிரி. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுடைய இலக்கியங்கள் எல்லாத்தையும் நாங்க படிச்சுட்டே வரோம். வருகின்ற போது கடைசியா பெண்களை கேவலப்படுத்துறீங்க. மகாபாரதம் பாஞ்சாலி யாரு? இந்த புள்ள யார் தெரியுமா பாஞ்சாலி? நான் கேட்கின்ற நண்பர்களே, இந்த 3 வாத்தியார் இருந்தாங்க இல்லையா? இப்ப எங்க வாத்தியார் ஒருத்தர் நடுவில் உட்காந்துக்கிறார், 33 வருஷம் வாத்தியாரா இருந்தார் சார். சாதாரணமாகவே அவர் கூட ட்ரெயினில் போகும்போது ஏதாவது ஒன்று யாராது தெளிவா அப்படின்னு அவர் கோபப்பட மாட்டார். ஆனால் என்னைக்காவது ஒரு ரைஸ் ஆகிடுவார், தப்புன்னு நம்ம பக்கு எடுக்கும், இவ்வளோ கோவப்படுறாருன்னு சொல்லிட்டு. பாஞ்சாலி துகிலி உடுக்கின்ற பொழுது இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனையா, பொம்பளை பிள்ளையுடைய துணியை பிடிச்சி வைத்து அது அவமானம். சரி, இதை பண்ணும் பொழுது 3 வாத்தியாருக்கு உட்காந்துக்கிறான், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார், 3 பேரும் உட்காந்து பார்க்குறீங்க, வெட்கமாக இல்லை? உடனே அவ கூந்தல் அவுத்து, ஏய் அவுத்தது தப்பு, அங்கே வெளுக்கணும்ட்டு அந்த வீரத்தை அவள் காட்டவே கூடாது. அவன் என்ன சொல்றான்னா, நான் கடவுளை வணங்குவேன், கடவுள் புடவை கொடுப்பார்.
எங்க ஊர், இந்த ஊர்ல இப்ப இங்க திண்டு, இந்த ஊர்ல இருக்குல்ல, தேனி மாவட்டத்தில் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்ட்ல தெரியாம பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணு அப்படி திரும்புவா இல்லை வெளுத்துருவா. இந்த வீரத்தை உங்களுடைய சிலப்பதிகாரத்திலேயோ இல்லை உங்களுடைய ராமாயணத்திலேயோ இல்லை உங்க பாஞ்சாலிக்கே ஏன் சொல்லித்தரவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அவர் சொல்றார், சொப்பன சுந்தரி நான் தானே, சொக்கல லோகத்தில் தேன் தானே. அவ என்ன தொழில் செய்கிறான்ற பாட்டு காட்சி அமைப்பை பார்க்கணும். அவ ஒரு விலை மகள், அவள் அவளுடைய தொழிலுக்கு அவள் அப்படிதான் பாடுவாள். அவள் எழுந்து நின்று அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம் இயல்வது கரவு. ஐயோ, இதுதான் நியாயமா இருக்க? அவ பண்ற தொழிலுக்கு என்னவோ அந்த வார்த்தையை போட்டு அவ பண்ணிட்டு இருக்கிறான். எப்படியெல்லாம் கெடுக்குது. அதுல வேற மான் கராத்தே, என்னென்னவோ இஷ்டத்துக்கும் பேசிட்டு வர்றாரு. நான் ஒண்ணு சொல்றேங்க, சரி இந்த இலக்கியங்கள்லாம் போட்டோம், பக்தி இலக்கியம்னு சொல்றாங்க இல்லையா, பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியத்துல காரைக்கால் அம்மையார் கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காரைக்கால் அம்மையாருடைய வீட்டுக்காரர் 2 மாம்பழம் கொடுத்து விடுறாரு. அந்த அம்மா நேரம் வராங்க, ஒரு சிவனடியார் வந்து கேட்கிறாரு, கொடுத்து விடுறாங்க. வேலையிலேருந்து லஞ்சுக்கு வர்றாரு காரைக்கால் அம்மையாரோட வீட்டுக்காரர். வந்த உடனே மாம்பழம் எங்க சாப்பிட்டு முடிச்சோன்னு மாம்பழம் கேட்கிறாரு. இது எவ்வளோ பெரிய திமிரு பாருங்க. 2 கொடுத்துருக்காங்க, புருஷனும் பொண்டாட்டி தான் வீட்டில் இருக்காங்க. ஒரு நல்ல மனுஷன் என்னங்க அழகு, நமக்கு ஒன்று பொண்டாட்டிக்கு ஒன்று. சார் எங்கள் வீட்டில் 3 முட்டை வாங்கினா என் பொண்டாட்டி எனக்கு ஒன்று, அவன் பையனுக்கு ஒன்று, ஒரு நாய் கொண்டு வைக்கிறான் சார். அவன் நாயை எங்கள் வீட்டு ரேஷன் கார்டில் சேர்க்கறது ட்ரை பண்ணிக்கிறான். நான் என்ன கேட்குறேன், 2 பழம் வந்தது, 1 சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சோன்னா நினைக்கிறோம் நல்லா இருக்கு, நீ ஒன்று சாப்பிட்டுன்னு சொல்லணும் இல்லையா? இவனுக்கு அலைச்சல் பாருங்க, இன்னொன்று குத்துன அது எங்க, ஏன் அதையும் முழுங்குறதுக்கா? உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை போய் கடவுள்கிட்ட கேட்குறேன், கடவுள் மாம்பழம் கொடுக்குறாங்க, எத்தனை கொடுக்குறாங்க, கொடுத்த உடனே சாப்பிட்ட உடனே நான் கொடுத்தது தெரியல கிடையாது, இது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது, எங்கே தட்டு வந்த, எனக்கு உன் மேலே சந்தேகமாகுது. உடனே சந்தேகம். உடனே அவர் சொல்கிறாங்க, இல்லைங்க நான் கடவுள்கிட்ட வாங்கினேன்னு. காட்சி எப்படி போகுது பாருங்க, பக்தி இலக்கியத்தில் எவ்வளோ பெரிய தப்பு பாருங்க. உடனே அந்த அம்மா அவர் சொல்கிறாராம், கடவுள்கிட்டயே நீ மாம்பழம் வாங்கிட்ட, இனிமேல் அவங்க கூட சேர்ந்து வாழக்கூடாது, நீ தனியாக போ, நியாயம். நீ என்ன பண்ண, அவர் வெளியே போய் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவர் ஜல்சாவா ஜம் லைஃப்பை செட்டில் பண்ணிட்டாரு. இந்த புள்ள என்ன ஆகுது, இந்த அம்மா உடனே பேயா மாறி எல்லாரும் பார்க்குறாங்க, எனக்கு வயசான தோற்றம் கொடுக்குது. நீங்கள் ஒவ்வொரு இலக்கியத்திலும் நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. திரைப்படங்கள் என்ன பண்ணுச்சுன்ற ஒரு 3 செய்தி நான் சொல்கிறேன். மொழின்னு ஒரு படம், மொழின்னு ஒரு படம். அந்த பொண்ணுக்கு வந்து பேச முடியாது. ஒரு காட்சி வைப்பாங்க, கதாநாயகி காட்டுல வந்து பெல் அடிக்கும், மணி அடிக்கும், இதான் பெல் அடிக்கும், அந்த லைட் எரியும், இதான் காட்சி அது வைக்கணும். ஒரு தெருவில் ஒரு ரிக்ஷாக்காரன் தன்னுடைய மனைவி போட்டு அடிப்பான். கதாநாயகி உள்ள போட்டு செம்ம மாற்றுவான். முதல் காட்சி என்னன்னா, கதாநாயகிக்கு அடிக்க தெரியும். இது எதுக்கு வார்னிங்னா, நாளைக்கு கட்டைக்கு போகிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, அடக்கொடக்கமாக வளர்த்துருக்கோம், கொஞ்சம் தலை நிமிராதுன்னு சொல்லிட்டு. வாங்கினவனுக்கு தெரியும், நம்பாதீங்கோ.
கொஞ்சம் உஷாரா இருங்க. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாம் தெரியுது, தைரியமா ஏத்துக்குங்க. மொழி படத்துல ரொம்ப தெளிவா சொல்றது. இன்னொன்னு சொல்றேன்ல, இன்னைக்கு ஆஃபீஸில் எல்லா ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஆஃபீஸ் இல்லைன்னா பிரைவேட் ஆஃபீஸில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருப்பான், ஒரு ஹெச்ஆர் மேனேஜர் இருப்பான். அவனுக்கு ஒரு கண்ணு ஒன்று இருக்கும், அது கேவலமான கண்ணா இருக்கும். நான் எல்லாத்தையும் சொல்ல, சில அலுவலகங்கள் நடக்குது. மகளிர் மட்டும் ஒரு படம், 3 பேர், ஒரு சுப்ரீமா, ஒரு ஸ்டெனோ, ஒரு சூப்பர்வைசரு, ஒரு பெருக்கிற அம்மா, இந்த 3 பேர் சேர்ந்து அவனை துவம்சம் பண்ணுவாங்க. அந்த படம் சிறந்த படமாக பேசப்பட்டது. நான் சொல்கின்றேன், இது போன்ற தைரியத்தை உங்கள் இலக்கியங்கள் என்றாய்க்கு வளர்த்ததுதா? சரி, பொம்பளை புள்ள பிறக்குது, அபியும் நானும் ஒரு படம். நான் இது வரைக்கும் ஒரு 60-70 முறை பார்த்துக்கேன் அந்த படத்தை. திரும்ப திரும்ப எனக்கு அந்த படத்தோட எல்லா டைலாக்கும் எனக்கு மனப்பாடம். அதில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அவங்க அப்பா கிட்ட, அவங்க அப்பா ஏதோ சொல்ல வருவா, அந்த படம் சொல்ல, அப்பா எனக்கு தெரியும். நண்பர்களே, உங்க பொண்ணுக்கு தெரியும், அதை முதல்ல ஏத்துக்கிற பக்குவத்தை அப்பாக்கள் தயவு செஞ்சு வளர்த்துக்குங்க. என் பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாது, தயவு செஞ்சு விடுங்க. அவளும் படிக்கிறா, அவளுக்கு தெரியுது, உன்னுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கான டெக்னாலஜி நாலேஜ் அவளுக்கு இருக்கு. தயவு செஞ்சு ஏத்துக்கிற பக்குவத்தை தயவு செய்து தந்தைகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். பாரதி ராஜா உங்கள் மண்ணின் மைந்தன் எடுத்த படம் புதுமை பெண். இந்த படத்துல அந்த ரேவதி என்ற கேரக்டர் வீட்டை விட்டு வெளியே போவா. உடனே எல்லாம் வாயில கை விட்டுருவாங்க, ஐயோ வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, படி தாண்டினா அவள் பத்தினியே கிடையாது. அப்படி சொன்னா இன்னைக்கு இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுக்க எந்த வேலையும் நடக்காது. எழுதி வச்சுங்க, எல்லா பொம்பளை புள்ளையும் நான் பார்க்குற சென்னையில் பார்க்குற எல்லா அலுவலகத்திலும் ஆண்களை விட பெண்களுடைய ஆதிக்கம் நன்றாக இருக்கிறது, பெண்களுடைய திறமை நன்றாக இருக்கிறது. அந்த பொண்ணு போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுவா, "ஏய், படி தாண்டினா பத்தினி கிடையாது சொல்றதில்ல, படி தாண்டினாலும் பத்தினி பத்தினி தான். நண்பர்களே, இந்த டயலாக்கை கூட நான் தவறு என்று சொல்வேன் என்று சொன்னால், பத்தினிக்கு எதிர்பரமாக ஒரு பத்தனன் என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்றால் சொன்னால் பெண்கள் பத்தினி என்ற வார்த்தையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கு. அது என்ன இவளுக்கு மட்டும் மலடி, இவ மட்டும் விதவை, ஏய், இவ போடு விதவன், பொண்டாட்டி இழந்து யாருங்க, அவங்க ஒய்ஃப் இழந்து விதவனா இருக்காரு அவரு. அவருக்கு எங்க அவர் குழந்தை இல்லை, அவர் மலடனா இருக்காரு. சொல்லு, எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்திக்கிட்டு இந்த சமூகத்துல வருஷ வருஷம் மகளிர் தினம் கொண்டாடுவது பெருசல்ல. இந்த சிக்கல் எல்லாம் இருக்கிறது அல்லவா? இது யார் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எந்த ஊடகம் சமூகத்தோடு ஒற்றி போகிறதோ. என்னால் உட்கார்ந்து சிலப்பதிகாரம் படிக்க முடியாது, என்னால் உட்கார்ந்து கம்பராமாயணத்தை படிக்க முடியாது, என்னால் உட்கார்ந்து மகாபாரதத்தை படிக்க முடியாது. என்னோடு யார் தொடர்பு கொண்டுகிறார்களோ, என்னோடு யார் கலந்து கொள்கிறார்களோ அந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லுகின்ற செய்தி இருக்கிறது தெரியுமா? அந்த படத்துல ஒரு காட்சியில் ஒரு பாட்டு வைப்பாங்க, ஓ ஒரு தென்றல் புயலாகி வருகிறது, ஓ ஒரு தெய்வம் படி தாண்டி வருகிறது, காலதேவனின் தர்ம எல்லைகள் தாண்டுகின்றது என்று உலகத்தில் இருக்கின்ற அத்தனை இலக்கியத்தையும் தூக்கி சாப்பிட்ட ஒரு வரியை உங்கள் ஊரை சேர்ந்த வைரமுத்து எழுதினாரே தவிர உங்கள் இலக்கியவாதிகளுக்கு தைரியம் இல்லாத காரணத்தினால் திரைப்படவாதிகள் தான் பெண்களுடைய ஊக்கத்திற்கும் ஆக்கத்திற்கும் துணை போகிறார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, 4 பேரும் ரொம்ப அருமையாக பேசிட்டாங்க.